அஸ்லாம் வரமத்து செய்யறதும் அப்படின்ட்டு திகர்னா என்ன நாம் எப்படி வழங்கி வச்சிருக்கிறோம் அல்லாஹ் அல்ஹம் இல்லா அல்லாஹு அக்பர் லாஇல்ல இது போன்ற வார்த்தைகளை களிமாக்களை தொடர்ச்சியாக நூறு தடவை ஐநூறு தடவை ஆயிரம் தடவை முப்பத்தி மூணு தடவை இப்படின்னு தொடர்ச்சியா ஒரு இடத்துல உட்காந்து செய்யறது திக்ருன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் திக்ரு தான் சரியா ஆனா இது மட்டும்தான் திக்கிறான்னா இல்ல இது தான் திக்கருல இது ஒரு வகை பொதுவா திக்க என்ன அப்படின்னா விக்ருங்கிறது அல்லாஹ்வுடைய நினைவு சரியா விக்குருங்கிறது அல்லாஹ் நினைவு ஃபது குருனி அது குருக்கும் அல்லாஹ் குரானில் சொல்லுவான் பஷ்குருளி வலா தக் அதாவது என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள் உங்களை நான் நினைவு கூறுகிறேன் அப்படின்னு நல்லா சொல்லுவான் அப்ப திக்கரு என்னது அல்லாஹை நினைக்கிறதுக்கு பேர் தான் திக்குரு சரியா இப்போ சுபஹான் அல்லா அலமது இல்லா அல்லா அக்பர்னு சொல்றது அல்லாஹுடைய நினைவோட தான் மேக்சிமம் சொல்றோம் ஆனா முழுமையா அல்லாஹுடைய நினைவுல மட்டும்தான் சொல்றோமா அப்படின்னா அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும்ல வாய் இங்க என்ன பண்ணும் சுபஹான் சொல்லிக்கிட்டே இருக்கும் ஆனா உள்ளத்துக்குள்ள ஏது ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கும் கண்கள் வேற எதையோ பார்த்துக்கிட்டு இருக்கும் சரியா மனசு வேற எதையோ நினைச்சு அந்த விஷயத்துல மூழ்கிக்கிட்டு இருக்கும் சில பேர் வேற காரியங்களில் ஈடுபட்டுட்டும் திக்ரு செய்வாங்க இதெல்லாம் செய்யலாம செய்யலாம் தான் ஆனா இது முழுமையான திக்ரு அல்ல திக்கர்ல ஒரு வகை திக்கர்ல ஒரு வகை அவ்வளவுதான் திக்கர் அப்படின்னு சொன்னா முதல்ல விளங்கிக்கணும் அல்லாவை நினைவு கூறுவது அல்லாவை நினைவு கூறுவது இப்ப அல்லாவை தான் திக்ரு அப்படிங்கிறப்போ அல்லாவ எப்படி நினைக்கணும் முதல்ல உள்ள தூய்மை எஹ்லாஸ் உள்ளம் தூய்மையா இருக்கணும் உள்ளத்துல அழுக்குகளை அழுக்கான சிந்தனைகளை வச்சுக்கிட்டு அந்த நேரத்துல திக்ரு செய்யறது சரி ஆனா சரியில்லை ஆனா திக்ரு செய்ய செய்ய உள்ளத்துடைய அழுக்கு போயிடும் அல்லாஹ் சரியா ஆனா அது ப்ராப்பரா செஞ்சாதான போகும் அப்ப அந்த அடிப்படையில திக்கருங்கிறது அல்லாஹுடைய நினைவு அல்லாஹ் மிக பரிசுத்தமானவனா இருக்கிறான் அப்படிங்கிறப்ப அப்பேற்பட்ட மகா உன்னதமானவன பரிசுத்தமானவனை நினைக்கக்கூடிய அந்த உள்ளமும் பரிசுத்தமா இருக்கணும் ஏன் நினைவுங்கிறது எங்க நடக்கக்கூடியது நாவலியா உள்ளத்துல நினைவுன்னு நினைவு நினைவு எங்க நடக்கும் உள்ளத்துல தான் நடக்கும் அப்ப உன்னுடைய உள்ள எப்படி இருக்கணும் அழுக்காவா பரிசுத்தமா இருக்கணும் சரி எப்ப எல்லாம் திக்கர் செய்யலாம் எப்ப வேணாலும் திக்க செய்யலாம் எப்படி இதுக்கு நேரங்காலம் இருக்கா அப்படி எல்லாம் கிடையாது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் போது இல்ல வண்டியில பயணம் செய்யும் போது இல்ல வீட்டு வேலைகளில் ஈடுபட்டு இருக்கும் போது இது போன்ற எல்லா நிலைகளிலும் திக்கர் செய்யலாம் புரியுதா ஆனா கழிவறைக்குள்ள இருக்கும் போதும் கணவன் மனைவி சேர்க்கையாக இருக்கும் போதும் அந்த சேர்க்கையின் போதும் என்ன பண்ணக்கூடாது செய்யக்கூடாது சரியா மீதி எல்லா நேரங்கள்லயும் திக்கரு செய்யலாம் திக்கரு செய்யறதுக்கு ஜனாபத்துடையவங்களா இருக்க கூடாதா குளிப்பு கடமையா இருந்தா திக்கரு செய்யக்கூடாதுன்னா அப்படி எல்லாம் கிடையாது குளிக்க வேண்டியில குளிக்க வேண்டிய நிலையில் இருந்தாலும் ஒரு முஸ்லீமான மீனான ஆண் பெண் யாரா இருந்தாலும் குளிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருந்தாலும் குளிப்பு கடமையானவர்களாக இருந்தாலும் திக்கரு செய்யலாம் ஒழு செய்யணுமா ஒழு செஞ்சுட்டு செஞ்சா சிறப்பு ஒழு இல்லாட்டியும் பரவாயில்ல தாராளமா திக்கரு செய்யலாம் ஏ எல்லா நிலைகளையும் நல்லா என்ன சொல்லியிருக்கான் என்ன நினைவு நினைவு சொல்லியிருக்கான் கூறுங்கிருக்கான் அந்த அடிப்படையில நம்ம என்ன பண்ணலாம் எல்லா நிலைகளிலயும் நம்ம திக்ரு செய்யறது நம்ம மேல கடமையா இருக்கு அந்த அடிப்படையில நாம எல்லா நிலைகளிலயும் செய்யலாம் சரியா அப்போ ஒருத்தர் சுத்தமாவே இல்லாம இருந்தாலும் உடல் உடல் வகையில அவங்க என்ன பண்ணலாம் தாராளமாக இதுக்காக நான் குளிச்சுட்டு தான் சுத்தம் திக்ரு செய்யற வரைக்கும் அது வரைக்கும் மூணு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள் என்ன பண்ண தேவையில்ல திக்ரு செய்யாம இருக்க தேவையில்லை தாராளமாக அவங்க திக்ரு செய்யலாம் சரி திக்ரு என்ன நாங்க செய்யணும் சுபஹான் அல்லாஹ் அலமது இல்லா அல்லா அக்பர் நபிசலாசம் கற்றுக் கொடுத்த மிகச்சிறந்த திக்ரு இது லாய் லாய் லாஹ் இல்லல்லா இது அல்லாவுடைய திருக்களிமாவா இருக்குது ஏகத்துவத்தினுடைய கலிமா இதுவும் என்ன பண்ணலாம் திக்கர்ல சிறந்ததுதான் திக்கர்லயே சிறந்தது லாய் லா இல்லல்லான்னு ஹதீஸ்ல இருக்குது அந்த அடிப்படையில இந்த திக்கர்கள்லாம் செய்யலாம் இது மட்டுமன்னா இதை தாண்டி அல்லாஹுடைய திருநாமங்கள் இருக்கு இல்லையா அந்த அல்லாஹுடைய திருநாமங்கள் அனைத்தையுமே இஸ்முகளை அதுவும் தாராளமாக அல்லாவுடைய இஸ்முகளை கொண்டு திக்கிற செய்யலாம் சரியா சரி எந்த மாதிரி இடத்துல செய்யணும் நான் முதல்ல சொன்னேன் எல்லா இடத்துலயும் செய்யலாம் கழிவறையிலிருந்தும் கணவன் மனைவி சேர்க்கையா இருக்கும் போது தவிர அப்படின்ட்டு மற்ற இடங்கள் எல்லாம் செய்யலாம் ஆனாலும் குறிப்பா நம்ம அதுக்குன்னு விசேஷமா திக்கர்ல நாம் உச்சநிலை அடையணும்னு நினைச்சோம்னா அவங்க என்ன பண்ணலாம் அதுக்குன்னு ஒரு இடத்த சுத்தமான இடத்த தொல்லை இல்லாத யாரும் தொந்தரவு செய்யாத இடத்துல தேர்ந்தெடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே ஒரு என்ன சொல்றது ஒரு வாரத்துல அமைதியா நாம யாருடைய தொந்தரவும் இல்லாம தனித்திருந்து திகர் செய்யறது இருக்கும் சரியா பொதுவா திக்கரு செய்ய நன்மைக்கு செய்யறது வேற முதல்ல சொல்லலையா எல்லா நிலையும் திக்கி செய்யலான்ட்டு அந்த திக்ரு செஞ்சா நன்மை கிடைக்கும் கண்டிப்பா நன்மை கிடைக்கும் நீ ஒரு சுபானல்லால் சொன்னா அந்த சுபானல்ல கூலியே அல்லா நிச்சயமாக கொடுத்தே தீர்வான் குறை வைக்க மாட்டான் நீ உள்ளத்துல நினைக்காம வரும் சொல்லியிருந்தாலும் சொல்லி அதுக்கான கூலி அல்லா குறை வைக்காம கொடுத்துருவான் சரியா அது வகைகள்ல அதுல வருவோம் ஆனா இப்ப நீ திக்ரன் செஞ்சுட்டீங்கன்னாவே நான் உள்ள உனக்கான கூலி கொடுக்கப்படும் அதுக்குரிய நன்மையே கூலியா அல்லா கொடுத்துருவான் ஷரியத் படி சரியா அப்ப நீ உள்ளத்து அழுக்காக இருந்தாலுமே அந்த நிலையில நீ செஞ்சாலும் அதுக்கான நன்மை உண்டு நீ எந்த வேலை செஞ்சிட்டோம் செஞ்சாலும் வெறும் நான் மட்டும் செஞ்சாலும் அதுக்கான கூலி அல்லாட்டும் உண்டு அதுல எந்த குறைவும் அல்ல என்ன பண்ண மாட்டான் வைக்க மாட்டான் சரியா சரி ஹயர் இப்போ இது எல்லா நிலையிலும் சொல்லிட்டான் செய்யலாம்னு சொல்லிட்டோம் ஆனா இது வெறும் அந்த நன்மை அடையிறதுக்கு மட்டும் அப்படின்னா ஓகே சரியா அதை தாண்டி திக்ரின் மூலமாக நான் அல்லாஹை நெருங்கணும்னு ஒரு அடியா நினைக்கிறான்னு வச்சுக்கோ அதுக்கான திக்கர் முறையே வேற சரியா இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன் அவர் என்ன பண்ணும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு தனித்த இடத்தை தேடிக்கணும் வீட்லயே அதுக்கான எங்கேயும் தனியா எங்கேயும் போகணும் அவசியம் இல்லை வீடுகள்லயோ இல்ல பள்ளியில ஏதோ ஒரு ஓரத்துல என்ன பண்ணலாம் நம்ம உக்காந்துக்கிட்டு பொறுமையா திக்கர் செய்யலாம் திக்கர்ல தொல்லை இல்லாம ஈடுபட்டு எந்த ஒரு தொல்லையும் இல்லாம ஈடுபடுறதுக்காக திக்கில் ஈடுபடுறதுக்கு நம்ம ஒரு இடத்த தேர்வு செஞ்சு வச்சுக்கணும் அந்த இடம் சுத்தமானதாக இருக்கணும் சரியா இரண்டாவது சலனம் இல்லாத மனநிலைமையில உட்கார்ந்து இருக்கணும் மனம் சலனம் இல்லாத நிலையா இருக்கணும் யாரு இரண்டாவது கேட்டகிரியில் இருக்கிற திக்க சொல்றேன் சரியா அப்ப அவங்க சலனம் இல்லாத மனநிலையில ஒரு தனித்த இடத்துல இருந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட திக்க இவங்க கல்வால செய்யணும் முதல்ல சொன்னது நாவால செய்யக்கூடிய திக்கர்ல எத்தனை வகை நான்கு வகை இருக்குது திக்ரே லிசானி நாவினால் செய்யக்கூடிய திக்ரே கல்வி உள்ளத்தினால் திக்ரே நம்முடைய செய்யக்கூடியால் செய்யக்கூடிய நான்காவது ரகசியமாக செய்யக்கூடிய திக்கு இது அல்லாஹுக்கும் அடியானுக்கும் தவிர வேற யாருக்கும் தெரியாது அவுளியாக்கள் செய்யக்கூடிய திக்ரு அல்லாஹுடைய அவுளியாக்கள் வலிமாக செய்யக்கூடிய திக்ரின் முறை திக்ரே சிற்றி அந்த அடிப்படையில திக்கர்ல நாலு வகை இருக்குன்னு சொல்லிட்டோமா அதுல பொதுவா பொதுமக்கள் முஸ்லிம்கள் முக்மீன்கள் செய்யக்கூடிய திக்ர எந்த வாகதான் திக்ரே லிசானி அது தாராளமா செஞ்சுக்கலாம் அதுக்குரிய நன்மை கிடைக்கும் அதை கொண்டு எந்த தன்மையும் அவரிடத்தில் ஏற்படாது அவரிடத்துல எந்த தன்மையும் ஏற்படாது புரியுதா அந்த திக்கரை கொண்டு நன்மைகள் மட்டும் கிடைச்சிட்டு இருக்கும் இப்போ ஒருத்தர் இறை நெருக்கத்தை அடையணும் அந்த திக்ரின் மூலமாக அதற்குரிய நிலை தன்மை அடையணும் அப்படின்னு சொன்னா அவரு திக்ரல இரண்டாம் தரத்துக்கு போகணும் திக்ரே கல்வி அவருடைய நாவு அல்லாஹுடைய இஸ்ம உச்சரிக்கும் போது திருநாமத்தை உச்சரிக்கும் போது அந்த இஸ்முடைய அர்த்தத்தை உள்ளம் விளங்கி இருக்கணும் பொதுவாக சொன்னாலும் விளங்கி தான் சொல்லணும் விளங்காமல் சொல்லலாம் என்ன உண்டு ஆனா திக்ரே கல்வியில உருடைய நாவல சொல்லும் போது உள்ளமும் இணைஞ்சிருக்கணும் இது திக்கரே கல்வியில ரெண்டு வகையில முதலாம் வகை நாவு சொல்லும் உன்னுடைய உள்ளமும் அதனுடைய பொருளை விளங்கணும் இது ஆரம்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இதுக்கான பயிற்சி முறை இதுல செஞ்சு செஞ்சு ஏன்னா இப்ப உன்னுடைய நாவு முதல் வகையில நீ நாவில் திக்கிர செஞ்சுட்டே இருப்ப ஆனா உன்னுடைய உள்ளத்துல பலவிதமான எண்ணங்கள் குடும்ப விஷயம் அந்த விஷயம் இந்த விஷயம் துன்யா விஷயம் கண்ட பலாபத்தர்ல என்னும் உள்ளுக்குள்ள வந்துருக்கோம் இதுதான் நான் முதல்ல சொன்னேன் உள்ள அழுக்கா இருக்கக்கூடிய நிலையில செய்யற திக்கிற சரி இல்லைன்ட்டு சரியா ஆனா அந்த திக்கிற்கு நன்மை கிடைச்சிடும் அது வேற விஷயம் அது அல்லாத அறிவான் எந்த அளவுக்கு நன்மை தரும் அல்லாவுடைய கையில தான் இருக்கு ஆனா அந்த திக்கரும் கூட எப்படி இருக்கணும் நாவுல அல்லாவுடைய திருநாமத்தை உச்சரிக்கும் போது உள்ளத்துல அதனுடைய பொருள் உணர்ந்து செய்யறது சிறப்பு சரி இப்ப திக்கிர கல்வியில முதல் முதல் படி என்னது முதல் வகை நாவில திக்கிர செய்யப்படும் அந்த திக்கருக்குடைய பொருள் உள்ளத்துல விளங்கி அந்த பொருளை உள்ளத்தளவுல சொல்லணும் அப்போ இது ரெண்டும் என்னாகும் சேர்ந்து ஒரே நேரத்தில் நடக்கும்போது உன்னுடைய உள்ளம் அந்த திக்ரில தொக்கி நிற்கும் அதுல என்னாகும் அது ஸ்டாண்ட் பை அதுல வந்து ஒரு நிற்கும் இதுல அந்த திக்ரில வந்து நிற்கும் இல்லைன்னா வேற விஷயத்துல கவனம் போயிரு சொன்னா அது போகாம இந்த உள்ளத்தை கொண்டாந்து அதுல நிறுத்துறது இது அந்த திக்ரில இது முதல் வகை ஆரம்ப பயிற்சியில இது அடுத்து செகண்ட் கிரேட் அதுலயே திக்கிற கல்வியில உன்னுடைய நாவுக்கு வேலையே இல்லை உன்னுடைய நாவுக்கு வேலையே இல்லை உன் உள்ளம் மட்டும்தான் திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கும் உள்ளம் திக்குரு செஞ்சுக்கிட்டே இருக்கும் அல்லாவ எந்த அளவுக்கு இடைவிடாம ஒரு மணி நேரம் உட்காரன்னா அந்த டைம் வரைக்கும் என்ன ஆகணும் உன்னுடைய உள்ளத்துல அல்லா அந்த திக்குரு உதடு அசைக்காம அதை உதடு அசைக்காமல் உச்சரிக்காம உள்ளத்தால அல்லா திக்கிற செஞ்சுட்டே இருப்பேன் இதுதான் திக்ரே கல்வியினுடைய இரண்டாவது நிலை இதே திக்ரே கல்வியில அடுத்து மூன்றாவது நிலை இருக்குது அது என்னது நீ இருபத்தி நாலு மணி நேரமும் உன்னுடைய உள்ளம் நீ எந்த வேலையில் ஈடுபட்டு இருந்தாலும் உன்னுடைய உள்ளம் தானாக அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டே இருக்கும் என்னங்க இதெல்லாம் சாத்தியமான ஒண்ணும் இல்ல ஒரு அரை மணி நேரம் என்ன பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வீடுகளிலேயே உட்காந்துக்குங்க உள்ள தளவுல உட்காந்துட்டு ஏதாவது ஒன்று சுபஹான் அல்லாவே போதும் இல்ல அலமதுல அல்லாஹு அக்பர் இதுக்கு என்ன பண்ணுங்க இத சொல்லும் போதே உங்களுடைய பொருள் விளங்கணும் இல்லையா இது நான் சொல்லும் பொருள் விளங்குது அந்த பொருளோட அது என்னது வணங்குவதற்குரியவன் அல்லாஹ் தான் அப்படிங்கிறது அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறது சரியா அப்ப இந்த உணர்வோட நீங்க இந்த லாயிலாவை ஒது ரசிக்காம உள்ளத்தளவு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க எவ்வளவு நேரம் ஒரு அரை மணி நேரம் லா இலாஹில் உள்ளத்துல சொல்லிக்கிட்டே இருக்கீங்க உள்ளத்த சொல்றதே நீங்க அதை கண்காணிக்கணும் உள்ளத்தை உங்களுடைய உள்ளத்தை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும் குறைந்தது அரை மணி நேரம் சொல்லிக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு நீங்க எஞ்சிருங்க இல்ல சும்மா உட்காந்துருங்க எதுவும் சொல்லாம அப்பவும் உங்க உள்ளத்தை கவனிச்சு பாருங்க கொஞ்ச நேரத்துக்கு அதுவாவே சொல்லிட்டு இருக்கோம் லாயிலா இல்லந்தா அப்ப நீ எந்த திக்கரை செய்யறியோ அந்த திக்கரை தொடர்ச்சி உள்ளத்தை தொடர்ந்து தொடர்ச்சியா உள்ளத்துல திக்கரே கல்வியா செஞ்சுட்டே இருந்தேன்னு சொன்னா நீ திக்கரை நிறுத்ததுக்கு அப்புறம் உன்னுடைய கல்மெனசையும் திக்கறை செஞ்சுட்டே இருக்கும் இது தொடர்ந்து வழமையா செய்ய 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 நாள் அதிகமாக அதிகமாக நேரங்கள் கூட கூட உன்னுடைய உள்ளம் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன்

அல்லாவுடைய இஸ்ம எந்த இஸ்ம எடுத்து அந்த திக்க செய்யறோ அந்த இஸ்முடைய தன்மை உன்னிலே விளங்கும் புரியுதா உனக்குள்ள அந்த அல்லாஹுடைய அந்த தன்மை விளங்க ஆரம்பிக்கும் எப்போ திகரே கல்வியில இப்ப அடுத்து ரூஹி உன்னுடைய உயிர் திக்ரு செய்யணும் திக்ரு செய்யணும் ரூக்குரி செய்யுது அப்படின்னா எப்படி இந்த கல்விலோ ரூஹ் தானா எங்கிட்டு தான் இருக்குது நீ ஏதோ கஷ்டப்படுற எல்லாம் எங்க இருக்கு நம்ம வியாபித்து இருக்கு முழு உலகம் முழு முழு உடலிலும் ஆனா அது நம்ம உணர்றதே இல்லை ஆனா உயிர் இருக்குன்னு நமக்கு தெரியும் இப்ப இந்த திக்ரு செய்ய பழக்கணும் எப்ப திக்ரே கல்வியெல்லாம் தாண்டுனா தான் திக்கிர சனி முடிச்சு திகரே கல்வியில மூணு ஸ்டேஜ் முடிச்சுட்டு அடுத்து திக்ரே ரூஹிக்கு ரூஹிக்கு வந்தீங்கன்னா அதுலயும் சில நிலைகள் இருக்குது அப்போ அப்போ இல்ல நான் விரும்பல ஏ முதல்ல முடிச்சுட்டு வாங்க ரூஹி நீ நீ செய்யும் போது ஒரே ஒரு டிப்ஸ் வேணா சொல்றேன் அல்லாஹ் அல்லாஹ் அப்படின்னு உன்னுடைய என்றவ அந்த திக்ரு சொன்ன உடனேயே உன்னுடைய உடலில் உள்ள அனைத்து செல்களும் அல்லாஹ் என்று ஒருமித்த குரலில் சொல்லும் சொல்வதை உன்னால் உணர முடியும் கேட்க முடியும் நான் சொல்லலை சரியா யாரு வந்துட்டு கேட்க முடியுமா அப்படி அப்படின்ட்டு வரக்கூடாது இது முழுக்க முழுக்க ஞானம் தேவைப்படுறவங்களுக்கு சொல்லிட்டு இருக்க பாடம் ஷரியத்துல இருக்கா அந்த ஹதீஸ்ல இருக்கா இதுல இருக்கா அப்படின்ட்டு தேவையெல்லாம் வர தேவையில்லை குரான்ல சகலமும் இருக்கு தான் எதை தேடுறோமோ அது கிடைக்கும் ஹதீஸுகள்ல அப்படிதான் தான் உங்களுக்கு என்ன தேடிக்கணும் நான் தேடி கொண்டாந்து தரணும்னு எனக்கு அவசியம் இல்லை சரியா மஹரீபத் யாருக்கு வேணுமோ மஹரீபத்துடைய ஞானம் யார யாரு வந்து மஹரீபத்து ஞானத்தை தேடுறாங்களோ அவர்களுக்காக இந்த பாடம் சரியா சரி அலகது இல்லா இப்ப அந்த அடிப்படையில என்னாகும் திக்ரே ரூஹையாக நீ செய்யும் போது உன்னுடைய அனைத்து ஒவ்வொரு செல்லும் உடம்புல இருக்க ஒவ்வொரு செல் என்ன பண்ணும் அல்லாங்கிற திருப்பி சொல்றதா உன்னால் உணர முடியும் இப்ப இதுவும் தொடர்ந்து பழக்க பழக்க என்ன ஆயிடும் ஆயிடும் நீ என்ன காரியத்தில் ஈடுபட்டு இருந்தாலும் மீறி என்ன ஆயிட்டு இருக்கும் திக்ரு நடந்துட்டே இருக்கும் உன்னிலிருந்து இது நீ எந்த இஸ்மை எடுத்து திக்ரு செஞ்சியோ அதனுடைய நிலையை அடைவாய் முதலாவது நன்மை இரண்டாவது தன்மை இதுல மக்காம் நிலை ஹால் அந்த நிலை ஏற்பட்டுரும் உனக்கு சரி அது உள்ள போகக்கூடாது நாலாவது திக்ரு இதுவே வலிமார்களுடைய திக்ரு இது திக்ரே ரூஹிய வலிமார்களுடைய திக்ரு அதுல உச்சம் அடுத்து நான்காவது திக்ரே சிறி ரகசியமான திக்ரு அந்த வலிமார்கள்லயும் விசேஷமாக ரகசியமாக செய்யக்கூடிய அந்த திக்ரு இருக்குது மறுபடியும் ஆரம்பிச்சு திக்ருன்னா நினைவு சரியா சோ அந்த அடிப்படையில் அங்க திக்ரே சிறி இந்த திக்ரே சிறி அல்லாஹுக்கும் அந்த அல்லாஹுடைய அந்த நேசருக்கும் தவிர கிராமன் கூட கணக்கெடுக்க முடியாது சரியா இதுவும் சில உடனே எதுவும் கேட்க தேவையில்லை ஏன் கணக்கு மலைமலையா நன்மைகள் குவிக்கப்பட்டிருக்கும் ஒரு அடியாருக்கு இது நான் இது எதுக்கு அப்படின்னு கேக்கும்போது நீங்க அந்த அடியார் எனக்கு என்ன ரகசியமா திக்கிற செஞ்சார் ரகசியமா நினைவு கூர்ந்தார் அதற்கான கூலி கூலியதுன்னு சொல்லப்படும் சரியா ஹயர் இப்ப அதுக்குள்ள போக வேண்டாம் அப்போ திக்ர சிறி நாலாவது கேட்டகிரி சரியா அப்போ திக்ரில் இந்த நாலு கேட்டகிரி இருக்குது இந்த நாலுல அட்லீஸ்ட் நாம இரண்டாவது கேட்டகிரியான திக்ரே கல்பி அவு செய்யணும் சரியா வெறும் திக்ரே லிசானியில மட்டும் இருந்துட்டே இருந்தோம்னா எவ்வளோ ஒரு நாளைக்கு டெய்லி நூறு முறை ஐநூறு முறை ஆயிரம் முறை ஓதரை எத்தனையோ நம்முடைய சகோதரர்களை நான் பார்க்குறேன் ஆனால் நல்ல நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க உங்களுடைய திக்கிறனால உங்களுக்கு அந்த எந்த இஸ்ம ஓதுறீங்களோ எந்த திக்கரை ஓதுறீங்களோ அதற்குரிய தன்மையை நீங்க எய்த பெற்றீர்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் இது வந்து யாரையும் என்ன சொல்லுது குறை சொல்றதுக்காக சொல்லல எல்லாரும் மேல வரணும் எந்த அடிப்படையில் அல்லாவுடைய நேசர்களாக நெருங்கணும் இல்லையா அதுதானே நமக்கு முக்கியம் நம்ம நோக்கம் உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி நோக்கம் என்ன அல்லாவை நெருங்கணும் அல்லாவை அடையணும் தானே அப்போ அவ்வளோ சிரமப்பட்டு அதுக்குன்னு நேரம் ஒதுக்கி அவருக்கு அதுக்குன்னு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய வாழ்நாடுல பெரும் பகுதிகளை அல்லாவோட திக்கில் ஈடுபட்டோம் அதுக்கான தன்மை அடையாம இருந்தா பெரும் நஷ்டம் அல்லவா அந்த அக்கறையில தான் சொல்றேன் நீங்களே யோசிச்சு பாருங்க நீங்க என்ன பண்ணுவோம் அந்த தன்மை அடையிறமான்ட்டு சோ அந்த தன்மை அடையணும்னா இந்த திக்கரே கல்வியில மூன்று வகை சொன்னோம் இல்லையா அந்த மூன்று வகையில ஒவ்வொரு படித்தரமா நீங்க என்ன பண்ணுங்க முன்னேறத்துக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா முயற்சியும் பயிற்சியும் நிச்சயம் என்ன ஆகும் உங்களை அந்த இடத்த கொண்டு போய் எல்லாம் சேர்த்து விட்டுருவான் சரியா ஏன் என்னுடைய அடியால் என்னை நோக்கி ஒரு அடி வந்தால் நான் ரெண்டு அடி வரைஞ்சிருக்கேன் ஓடி வந்தால் நடந்து நடந்து வந்தா ஓடி வரேன் சொல்லியிருக்கான் போது அந்த ஹதீஸ் அடிப்படையில அல்லாஹ் விடத்தில நாம நெருங்க போ நெருங்கி போனோம்னா அல்லாஹ் அதை விட விரைவாக இரண்டு மடங்கு நம்மை நோக்கி நெருங்கி வருவான் அதன் காரணமாக அல்லாஹுடைய நேசர்கள் அந்த அடிப்படையில அல்லாவை எந்த வகையில திக்ர செய்யணுமோ அந்த வகையில நாம திக்ர செஞ்சு அல்லாஹுடைய அவுலியாக்களாக வாழ்வாங்கு வாழ்வதற்கு அல்லாஹ் சுபஹான் தாலா நம் அனைவருக்கும் நம்முடைய மனைவி மக்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் சுபஹான் செய்து அருள் புரிவானாக அஸ்லாம் தஆலா வரும்